தருணத்தேற்றவா சொல்லி பின்மாற்றும் தம்புரையீதன்று சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்து எனதுள்ளே கனவிலும் நனவினும் களிப்பருள்கின்றீர். வருண பொதுவிலும் மாசமூகத்தென் வன்பொருளாதியை நண்பொடு கொடுத்தேன். இருள் நச்சறுத்து அமுதந்தரவல்லீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. தருணத்தேற்றவா சொல்லி பின்மாற்றும் தம்புரையீதன்று சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்து எனதுள்ளே கனவிலும் நனவினும் களிப்பருள்கின்றீர். வருண பொதுவிலும் மாசமூகத்தென் வன்பொருளாதியை நண்பொடு கொடுத்தேன். இருள் நச்சறுத்து அமுதந்தரவல்லீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.